இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டான குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். பொதுவாகவே குலோப் ஜாமுன்னா என்னங்க, நல்லா விரிசலே இல்லாமல் குண்டு குண்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். இந்த குண்டு குண்டு குலோப் ஜாமுன் எல்லாமே செய்கிறதுக்கு நான் எந்த ஒரு மாவுமே பிசைஞ்சு செய்யலை. வெறும் 10 ப்ரெட்டில் இவ்வளோ அழகாக குண்டு குண்டு குலோப் ஜாமுன் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக செஞ்சு முடிச்சாச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். இதை செய்கிறதுக்கு அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் குலோப் ஜாமுன் செய்கிறதுக்காக 10 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டு எல்லாத்தையுமே குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கடைகளில் விற்கக்கூடிய குலோப் ஜாமுன் மாவு வாங்கி செய்யும்போது எப்படி குலோப் ஜாமுனில் விரிசலே விழுகாமல் நம்மளால் செய்ய முடியுமோ அதே போல் இந்த ப்ரெட் குலோப் ஜாமுன்லையுமே சின்ன விரிசல் கூட விழுகாமல் நல்லா அழகாக குண்டு குண்டு குலோப் ஜாம் நம்ம செய்யலாம். பாருங்கள், இப்போ எல்லா ப்ரெட்டையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டேன். அடுத்து இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லா ப்ரெட்டையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட் க்ரம்ஸை நல்லா நைஸாக ஒரு மாவு பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்காக நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ரொம்ப அதிகமாக பால் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பிசைஞ்ச பிறகு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பிசையும் போது மாவு வந்து நமக்கு பிசைகிறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ப்ரெட்டை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுத்த பிறகு இதுலேருந்து குலோப் ஜாமுன் உருண்டை உருட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். இதை நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டிட்டு இன்னொரு கையோட உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி விட்டுக்குங்க. அப்போது குலோப் ஜாமுன் வந்து நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக உருண்டையாக நமக்கு உருட்டி வந்துடும். பாருங்கள், குலோப் ஜாமுனுக்கு நான் இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விரிசலுமே இல்லாமல் சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு. இதே போல் எல்லா உருண்டையுமே உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் இன்னொரு உருண்டையுமே உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு இன்னொரு கையோட உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குலோப் ஜாமுன் உருண்டை வந்து எந்த ஒரு விரிசலுமே இல்லாமல் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதே போல் மீதம் உள்ள உருண்டைகளை எல்லாம் உருட்டி எடுத்துக்கலாம்.
மாவு வாங்கி பிசைஞ்சு நம்ம குலோப் ஜாமுன் பண்ணுறதை விட இந்த பிரெட் குலோப் ஜாமுன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். செய்கிறதுக்கும் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகமான இன்க்ரீடியன்ஸும் தேவைப்படாது. பாருங்கள், இப்போ எல்லா குலோப் ஜாமுன் உருண்டையுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குலோப் ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் நான் ஒரு 10 குலோப் ஜாமுன் உருண்டையை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 2-3 செகண்டுக்கு அப்புறம் லைட்டாக இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி எல்லா உருண்டைகளுமே திருப்பி விட்டுகிட்டே இருங்க. மாற்றி மாற்றி திருப்பி விட்டால் தான் நமக்கு வந்து எல்லா சைடுமே உருண்டைகள் ஒரே மாதிரி கலரில் வெந்து வரும். திருப்பி விடாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் சட்டுன்னு கரைஞ்சி போயிடும். இதே போல் மாற்றி மாற்றி இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈக்குவலாக எல்லா சைடும் ஒரே மாதிரி வெந்து வரும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு வேக விட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் சட்டுன்னு நமக்கு உருண்டை எல்லாமே கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் உருண்டை எல்லாமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையும் இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக சூப்பராக குலோப் ஜாமுன் வந்திருக்கு. இப்போ குண்டு குண்டு குலோப்ஜாம் ரெடி. பாருங்க, அடுத்து மீதம் இருக்கிற குலோப் ஜாமுன் எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொதுவாகவே குலோப் ஜாமுன்னா என்ன, கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வரணும். அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். அதே போல் இந்த பிரெட் குலோப் ஜாமுனை பொறுத்தளவு உங்களுக்கு பார்த்துருக்கும் போதே தெரியும், எந்த ஒரு விரிசலுமே இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. லாஸ்ட்டாக நான் சுகர் ஜீரா ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த ஜீரா நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சுகர் ஜீரா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் வாசனைக்காக ஒரு 4லேருந்து 5 ஏலக்காயை உரலில் வச்சு நச்சுட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு சுகர் ஜீரா ரெடி ஆகிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் குலோப் ஜாமுன் உருண்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ சுகர் ஜீராவும் நல்லா ஆறி வந்துருச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குலோப் ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த குலோப் ஜாமுனை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் இந்த பிரெட் குலோப் ஜாமுனை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.